பேர் விட்டு வண்டி வேன் இருக்கு பாரு. அவர் முழு ஸ்கூல் ட்ரிங்க்ஸ் கொடுத்து கொடுத்து அனுப்பான். மதுரை பக்கம் ராமர் கடையில போய் இறங்கிட்டான். பஸ்ல ஏத்து, பஸ் நிறுத்து, பஸ் நிறுத்து, பஸ் நிறுத்து, அப்படி நிறுத்து. போய் பஸ்ல ஏறுங்கப்பா. சார் பஸ்ல நிறுத்துங்க சார் ஒரு நிமிஷம். லேடிஸ்லாம் ஏறு. நம்ம தலைவர் விட்டு கட்டணம் இல்ல பஸ் வந்துக்குது பாரு. எல்லா லேடிஸ் ஏறுங்கம்மா. இறங்குற இடம் மதுரப்பாக்கம் சார். மதுரப்பாக்கம் அந்த பஸ் ஸ்டாண்ட்ல இறங்குங்க சார். லேடிஸ் மட்டும் ஏறுங்க. நம்ம முதலமைச்சர் கொடுத்த பஸ் வந்துக்குது பாரு, ஏறுங்க. கட்டணமில்லா பேருந்து அறிவிச்சாருல்ல கிட்டத்தட்ட மூணு வருஷமா நம்ம லேடிஸ் பயன்படுறது யாராவது அறிவிச்சுட்டா பாருங்க. ஏறுங்கம்மா கொஞ்சம். குபேரனா லேடிஸ் எல்லாம் ஏத்துங்க, ஜென்ஸ் கூட ஏறலாம். இப்ப அடுத்த வேன் ஏத்தா ரமேஷ், வேன் ஏத்தா. என்னப்பா இன்னும் ஜென்ஸ் ஏறுங்கப்பா. என்னப்பா இதுவாயிட்டு போகுது? ஹலோ அண்ணா சார் கொஞ்சம் இல்லை சார், டிரைவர் சார் ஒரு நிமிஷம் சார் ஏறுங்கப்பா. சார் டிரைவர் சார் ஒரு நிமிஷம் ஏறுப்பா. ஜென்ஸ் எல்லாம் ஏறு ஏறு. வேன் வருது, வேன் எடுத்துக்கலாம் ஏறுங்க சார். மழை வேணாம் ஏறுங்க பிரதர், ஏறுங்க ஏறு மேஸ்திரி ஏறுங்க ஏறுங்க சார் ஒரு நிமிஷம் சார். டிரைவர் சார் நாங்க சார் இருங்க சார். எலெக்ஷன் நேரத்தில் இப்படி பண்ண எப்படி சார்? ஏத்துங்க சார், கொஞ்சம் ஏத்தி போங்க சார். ஆ போப்பா ஏத்துங்க சார். ஆ ஓகே சார், நன்றி சார், நன்றி. ராமர் கடை, ராமர் கடை சார். வேணா வேணா கீழே விழுந்துட போறேன். ஆ பார்த்துப்பா. அடுத்து வேன் எடுத்தாப்பா, வேன் எடுத்தா. அந்த சைடு கோயிலுக்கு யாரு கோயிலுக்கு பாருங்க. கார்ல ஏறுங்க, வேன்ல ஏறுங்க. அந்த இன்னொரு வண்டி இருக்கு பாரு குட்டியான, அதுல ஏறுங்க. அங்க என்ன பால் பால் காசாமி விட்டாண்ட ஒரு கும்பல் இருக்கிறாங்களே, அவங்க என்ன வரலையாங்க? பாக்குறவங்களா அவங்க? எப்ப வேன்ல ஃபுல்லா ஏறு, வேன்ல ஃபுல்லா ஏறுப்பா. இப்ப உங்க வண்டி எங்க இருக்கா? எதுல வந்தீங்க? ஏய் அங்க பாருங்க வண்டி இருக்குது உங்களுக்கு. என்ன வண்டி இருக்குது? டூ வீலர். அப்ப வெயிட் பண்ணு. அது நம்மளுக்கு கிடையாது. அவர் வழியில போறவர் ஹெல்ப் பண்றாரு நம்ம கட்சிக்காக. இல்ல அப்படி போயிடலாம். வந்துட்டு இப்படி தானே வர போறோம். ஆனா எடுத்த கூட்டம் கலைஞ்சிடும். வேணாம் வரட்டும். வாப்பா ஏறுப்பா. ஏம்பா அவரு நமக்காக வந்து ஏத்தி போறாரு, அவரை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, ஏறுங்க. சந்தனா வேன் டிரைவருக்கு போன் போட்டு இன்னொரு டைம் வந்து சொல்லு. வெள்ளம் ஏத்திக்க, வீட்டுக்கு போட போற வெள்ள. வா ரத்தனா ஏற சொல்லு.
அங்க டில்லி சாமி விட்டாங்க ஒரு வண்டி நிக்குதுப்பா. அது எதுவும் கைலாங்கட்ட வண்டியா கேளு பாருங்க, அது யார் வண்டியா? ஏப்பா நான் கேட்கறது முன்னே டிரைவர் இல்லைன்னு யார் சொல்றது?